Hello friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் நல்லா மழைங்க, நல்ல மழை. இன்றைக்கி கோவிலுக்கு போகணுன்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் மழை இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் வந்து கிளம்பும்போது மழை இல்லைங்க, அது பிறகு தூறல் போட ஆரம்பிச்சிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து டெய்லி காக்காவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா அஞ்சரைலேருந்து ஆறுக்குள்ளே வந்து அதுக்கு சாப்பாடு வச்சிருவார், வச்சுட்டாரு. இப்போ பார்த்திங்கன்னா டைம் பார்த்துக்கோங்க. இந்த டைம் நம்ம அஞ்சரை மணிக்கே போகணும்னு நினச்சோம், ஆனால் முடியல. அதனால் வந்து நம்ம ஆறுக்குள்ளவே போயிடணும்னு பார்த்தோம். ஆனால் ஆறு முடியறதுக்குள்ளே கிளம்பியாச்சு. சா சாமி காலையில் வந்து நாலரை மணிக்கே பூஜை பண்ணியாச்சு. எப்போயுமே டெய்லி வந்து நாலரை மணிக்கே வந்து விளக்கேற்றிருவோம். நீங்களும் வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து விளக்கேற்றி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு சுபிக்ஷமாக வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் ஒரு விளக்கேற்றிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கீழே சாரி வீட்டுக்கு என்ட்ரன்ஸில் ஈசான்யத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா முனீஸ்வரன் வச்சுருக்கோம். முனீஸ்வரன் வந்து எங்களோட குலதெய்வம். அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அங்கேயும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. இப்போ கிளம்ப போகிறேன். நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிறோம், அதனால் லாக் பண்ணிட்டோம். பசங்க வந்து வீட்டில் தூங்குறாங்க, ஏன்னா லீவுன்றதுனால. இன்றைக்கி போயிட்டு வந்தால் தான், இல்லைன்னா எல்லோரும் அவங்கவுங்க ஸ்கூலுக்கு காலேஜுக்கு கிளம்பிடுவாங்க. அதனால் வந்து நம்ம இன்றைக்கி போயிட்டு வந்துடலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். எங்கள் வீட்டாண்டேருந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கும் சிறுவாபுரி கோவில். ரொம்ப வந்து விசேஷமான ஒரு இடங்க. நம்மளுக்கு எனக்கு ரொம்ப முருகர் வந்து ரொம்ப பிடிச்சமானவர். எல்லாருக்கும் இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி எனக்கும் வந்து பிள்ளையார் பிள்ளையார் ரெண்டாவது முருகர் ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து கூடவே இருக்கிற மாதிரி ஒரு க எப்போ மனசு ரொம்ப வந்து வருத்தப்படுற மாதிரி இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் சரி, எனக்கு பிடிச்ச கடவுள் முருகர், அவர்கிட்ட போய் எதுவாக இருந்தாலும் சொல்கிறது என்னோடய வழக்கமாக வச்சுருக்கேன் நான். காலையில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இங்கே வந்து கொஞ்சம் வந்து இப்போ மழை பெய்யல, ஆனால் கிளம்ப கிளம்ப வந்து பார்த்திங்கன்னா தூறல் போட ஆரம்பிச்சிச்சு. நல்லா இருட்டுங்க. நான் ரொம்ப லைட்டிங்க போட்டு தான் வந்து வீடியோ எடுக்கிறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றிட்டு ஒரு மண்டல காலமாவது ஏற்றி வந்து நீங்கள் வழக்கத்தோடு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டாண்டேருந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு பத்தடி பதினஞ்சு அடி அவ்வளோதான் இருக்கும். அந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பிள்ளையார் கோவில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தெருவுங்களோட பிள்ளையாருன்னுவாங்க இல்லையா, அதனால் அவர் அவர் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப இங்கே விசேஷம். எந்த பிள்ளையார் சதுர்த்திக்கும் ரொம்ப நல்ல விசேஷமாக பண்ணியிருந்தாங்க.
நாங்கள் வந்து இங்கே வந்து இப்போ ஏழு மாதம் ஆகுது. அதனால் இந்த பிள்ளையார் எப்போ பார்த்தாலும் எங்கே போனாலுமே சரி, ஒரு வேலைக்கு போகிறோன்னா கூட காலையில் வந்து நம்ம எங்கே போனாலுமே ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க, வந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த ரெண்டு பெட்டி பாருங்கள். நீங்களும் வந்து பிள்ளையாரை கும்பிட்டுக்கோங்க, நீங்கள் நினச்சது நடக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து விபூதி குங்குமம் வச்சுருப்பாங்க, நம்ம இட்டுக்கலாம். ஒரு பெல்லு, அது ஒரு மனசாந்தி, பெல் அடிச்சுட்டு நம்ம கிளம்பணும். அந்த மாதிரி என்றைக்கும் வந்து நல்லா எல்லோரும் நல்லா இருக்கணுன்றது தான் வந்து எல்லாரோட அபிப்பிராயமும் இஷ்டமும். அதனால் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து சாமியை வந்து சேவிச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா டான் பாஸ்கோ. இது வந்து கொளத்தூர் மெயின் ரோட்டில் இருக்குது டான் பாஸ்கோ. இது எங்கள் பையன் படிக்கிறான், இங்கே தான். சைக்கிள்லேயே வந்துடுவான், வீட்டாண்டேருந்து ரொம்ப கிட்ட தான். அங்கேருந்து வந்து இவ்வளோ தூரம் வரைக்கும் டான் பாஸ்கோ இருக்குது. பெரிய ஸ்கூல் தாங்க இங்கே. பார்த்திங்கன்னா இது புழல் கிட்ட வந்துட்டோம். இது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், புயல் புழல் ஜெயிலு. அதுக்கடுத்து அப்படியே தாங்க நம்ம போயிடணும். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே வந்து ஒரு ஃபிஷ் மார்க்கெட் இருக்குது. பெரிய மார்க்கெட்டுங்க, பயங்கர பெரிய மார்க்கெட் அது. எங்கே இருந்தாலும் அந்த விற்கிறவங்கெல்லாம் வந்து இங்கே தான் வந்து வாங்கிட்டு வராங்க போல். இது புழல் ஏரிங்க, அந்த திட்டு மாதிரி இருக்கும் இல்லைங்களா. அந்த இங்கே வாக்கிங் போகிறவங்க காலையில் வாக்கிங் போகிறாங்க நிறைய. அந்த அங்கேருந்து பார்த்திங்கனாக்கா நம்ம இப்படி நேராகவே நம்ம போயிடுவோம். பைபாஸ் வந்து பிடிப்போம் நம்ம. பைபாஸ் வந்து பிடிச்சாதான் ரொம்ப இதாக இருக்கும். அதுக்குள்ளே நடுவில் பார்த்திங்கனாக்கா இது குதிரை வண்டிங்க. நான் இது வரைக்கும் பார்க்கல ரொம்ப குதிரை வண்டியெல்லாம். இவர் வந்து பார்த்திங்கனாக்கா குதிரை வண்டி எவ்வளோ ஸ்பீடு தெரியுங்களா, எனக்கே ரொம்ப பயமாக இருந்தது. இவர் வந்து நின்று நின்று ஸ்லோ பண்ணார். ஆனால் அது நம்ம வண்டியை விட ஸ்பீட் போகுதுங்க, நின்றுன்னா நிற்கிது அந்த அளவுக்கு. இந்த பக்கம் போனீங்கன்னா தாமரைப்பாக்கம் சிவன் கோவிலுக்கு போகலாம். இந்த இதில் இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா இது ரேவதி ஸ்டோர்ஸ் இருக்குங்க. பெரிய துணிக்கடை, எல்லா விதமான துணிகளும் இங்கே வந்து கிடைக்குது. இங்கே இருக்கிறவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் பெரிய கடைங்க இங்கே. அதை தாண்டி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ டொல் வந்துட்டோம். டொல்லை வந்து கடந்துடலாம். இது வந்து டூ வீலருக்கு வந்து ஃப்ரீ தானேங்க நம்மளுக்கு எப்போவுமே. டூ வீலருக்கு நம்ம கார் கொண்டு வந்தாக்கா ஆட்டோ இதுங்களுக்கெல்லாம் தான் வந்து பைசா. இங்கே வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம ரெண்டு டொல் இருக்கும். பட் நம்மளுக்கு இந்த கோவிலுக்கு ஒரு டொல் தான் தாண்டுற மாதிரி இருக்கும்.
பாருங்களேன், வண்டி எவ்வளோ பெரிய லாரி, என்ன மூட்டைன்னே தெரியலங்க. லாரியை விட பெருசாக இருக்குது. அந்த மாதிரியெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கும். அதனால் அதுக்கு முன்னாடி போயிடணுன்னுட்டு அதுக்கு முன்னாடி கிளம்பியாச்சு. இப்போ அப்படியே வந்தாச்சுங்க. நம்ம வந்து இப்போது இந்த வே வந்து திரும்பணும் கோவிலுக்கு போகிறதுக்கு. இங்கே இங்கேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே என்ட்ரன்ஸ் வந்து போகிற திரும்புகிற வழியில் வந்து ஒரு பெரிய வேல் வச்சுருப்பாங்க. அந்த வேல் வந்துட்டாலே நம்ம சிறுவாபுரிக்கு வந்து என்ட்ரன்ஸ் வந்து நுழையிறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நல்ல ஒரு கிராமங்க. நல்ல பச்சை பசேல்னு வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் அந்த மாதிரி நிறைய வச்சுருக்குறாங்க. இந்த இந்த வேலை வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அந்த கொஞ்சம் தூரத்துலேயே வந்துடும். அங்கே நடுவில் நடுவில் ஒரு ஒரு சின்ன சின்ன கோவிலுங்கள்லாம் இருக்குது. கொஞ்சம் ரொம்ப நம்ம பஸ்ஸெல்லாம் கூட இருக்குங்க. அது அதுக்கு நம்பர் பஸ்ஸுங்கெல்லாம் இருக்குது. நம்ம பஸ்ஸில் போனது இல்லைன்றதுனால எனக்கு தெரியல. நாங்கள் ரெண்டு பேர் வந்து எப்போவுமே டூ வீலரில் வந்து கிளம்பிடுறது. அது நாங்கள் மூணு மணி மூன்றரை மணிக்கெல்லாம் கூட கிளம்பியிருக்கோம். இங்கே வந்து ஒரு இது இருக்குங்க, ஏழு வாரம் இல்லை ஒன்பது வாரம் சிறுவாபுரின்னு போட்டிருக்காங்களா போர்டு. பாருங்கள், கொஞ்சம் தூரத்துலேயே வந்து வேல் தெரியும் உங்களுக்கு. அந்த வேல் வந்துடுச்சுனாலே அங்கெல்லாம் ஃபஸ்ட்டில் ஒரு ஃபேக்ட்ரி ஏதோ இருக்குங்க. அது ஓல்டு ஃபேக்ட்ரி, நிறைய ஃபேக்ட்ரி இருக்குது அங்கே. இது ஃபுல்லாக ஒரு நல்ல கிராமங்க. இது பாருங்கள் வேல், நல்லா ஒரு பெரிய வேல் இருக்கும். அப்படியே திரும்பி நேராக போகணும். இங்கே ஒரு கடை இருக்குங்க, டீ கடை. எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா காலையில் போயிட்டு வரவங்கெல்லாம் வந்து இந்த டீ கடையில் டீ குடிப்பாங்க. நிறைய பேர் வருவாங்க. இப்போ வந்து கூ அதே நீங்கள் செவ்வாய்க்கிழமைங்கள போனீங்கன்னா ரொம்ப கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க. நம்மளால் அவ்வளோ தூரம் போயிட்டு அவ்வளோ நேரம் நிற்க முடியாது. அதே மாதிரி இங்கே இந்த ஏழு வாரம் நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டு வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் வந்து சேவிச்சுட்டு கடைசி வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்ச பிரசாதத்தை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு வேண்டிக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் என்ன காரியம் நட நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு குழந்தை பாக்கியம் அந்த மாதிரி நிறைய பேர் வேண்டுவாங்க இங்கே. நம்மளுக்கும் ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும் இல்லையா, அது நம்ம யார்கிட்ட கேட்கணும், கடவுள்கிட்ட தானே கேட்க முடியும். அதனால் நம்ம வந்து விரும்பி வேண்டி மனமுருகி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக வந்து எல்லாருக்குமே வந்து நல்லதே நடக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து பயிருக்கு பயிருக்கு எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பயிர் தூவிருக்காங்களாம், ஒருத்தர் சொல்லிட்டு போகிறாரு. ஏன்னா அந்த செடி நாற்று வரணும் இல்லையா? இதை பற்றி நம்மளுக்கு அவ்வளோ தெரியலனாலும் ஓரளவுக்கு அவங்கக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள். அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அது வந்து கொஞ்ச நாள் இப்போ வந்து கோயில் என்ட்ரன்ஸுங்க. இதுதாங்க கோவில். எல்லோரும் கூப்பிட்டு கும்பிட்டுக்கோங்க. முருகர் ரொம்ப சக்தி வாய்ந்த முருகருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்ற மாதிரி நிறைய மனசுருகி முருகரை வந்து வேண்டிக்கிட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து அவங்களோட கஷ்டத்தை எல்லாம் போக்கி நிம்மதியை கொடுப்பாரு. நிம்மதி தானேங்க தேவை எல்லாருக்குமே. எல்லாம் நல்லபடியாக இருக்கணும், அதுதான் மெயினு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் ஆனதுங்க இது கோவிலுக்கு. அடுத்த வாரம் சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் முடியுது. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாட்டி வந்துடணும்னு நினச்சோம். அதனால தான் நாங்கள் வந்து வந்தோம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிங்கள்லாம் விற்றுருக்குறாங்க. நிறைய ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் காய்கறிங்கள்லாம். பைக் பார்க் பண்ணிட்டோம். பார்க் பண்ணிவிட்டு சரி விளக்கேற்றி நெய் விளக்கேற்றிட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வெளியவே ஏற்றுற மாதிரி இருந்தது. இப்போ வந்து உள்ளே போய் ஏற்றலாம் அப்படின்னாங்க. சரின்னுட்டு அந்த இவங்கக்கிட்ட வந்து விளக்கு வாங்கினோம். அர்ச்சனை வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் மூலவருக்கு பண்ணுறது இல்லைங்க. வந்து பார்த்திங்கனாக்கா ஆதி மூலவர் இருக்கிறார் அங்கேயே உள்ள. அவ அவங்கக்கிட்ட தான் பண்ணுறாங்க. அங்கே எல்லாம் கூட்டம் ஜாஸ்தியாகவே இருக்குங்க அங்கே மாத்திரம். சரி நம்ம விளக்கு கொண்டு ஏற்றிட்டு போகலாம் அப்படின்ட்டு விளக்கு கொண்டு வாங்கியாச்சு. வாங்கிட்டு வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்யூ இருக்குங்க. கூட்டம் அதிகமாக இருக்கும்போது அந்த க்யூவில் ப நெருங்கி நம்ம க்யூவை தாண்டி போகிறதுக்கு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் ஆயிரும். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப காலியாகவே இருந்தது. அதனால் நாங்கள் வந்து நடந்தே போயிட்டோம். இது முன்ன வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும்போது இந்த பழுப்பெல்லாம் இருக்குது பாருங்கள், ஒன்று ஒன்று அறுத்தே வச்சுருப்பாங்க. உள்ளே உள்ளே நோஞ்சி நோஞ்சி போயிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த வாட்டி வந்து எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே நாக சந்நிதி இருக்குது, வேண்டிக்கோங்க. நீங்களும் வந்து இதை வேண்டிக்கணுன்றதுக்காக தான் வந்து எடுத்திருக்கேன். உள்ள முருகரை மாத்திரம் எடுக்கிறதுக்கு அலோ கிடையாது. ஏன்னா நம்ம அந்த ஒரு என்ட்ரன்ஸ்க்கு போயிட்டு வெளியே வரும்போது தான் நம்ம ஃபோனே வந்து எடுக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வே நம்ம வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா இங்கே கூட்டம் ஜாஸ்தி இருக்கும்போது இப்படி எல்லாம் சுற்றி தான் போகணும். இந்த ஒரு ஒரு லைனு தாண்டறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப நாழி ஆகுங்க. இது மெயின் என்ட்ரன்ஸ் நுழையிறோங்க கோவிலுக்கு. மெயின் என்ட்ரன்ஸு ஸ்ட்ரெயிட்டாக வந்து காட்ட முடியல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே விளக்கேற்றுற இடம் இல்லையா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொடிமரம் இருக்குது. கொடிமரத்தாண்ட நம்ம விளக்கேற்றிட்டு கா அந்த பக்கம் எடுத்துன்னு போய் வச்சிடணும்.
அதுக்குள்ளே வந்து இங்கே ஏற்றாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. இல்லை ஏற்றலை, இங்கே ஏற்றி அங்கே எடுத்துன்னு போய் வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தார் எங்கள் வீட்டில். இப்போ வந்து சுவாமி வந்து நேராக அதுக்கு நேராக தாங்க முருகர் இருப்பார். கொடிமரத்துக்கு எதிர்க்க அப்படியே நேராக கொடிமரத்தில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரோட சந்நிதி நேராக இருக்கும். முருகர் ரொம்ப ஒரு சாந்த ஸ்வரூபமாக இருப்பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே அந்த மேலே விட இது ரொம்ப அழகாக இருப்பாருங்க முருகர். ரொம்பவே ரொம்ப பிரசாந்தமாக ரொம்ப அருள் வந்து பாலிக்கிறவர் மாதிரி இருப்பார். பார்க்கறதுக்கே நம்மளுக்கு அவர் மூஞ்ச பார்த்துக்கிட்டே இருக்கலாமான்ற அளவுக்கு இருப்பார். இப்போ வந்து நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உக்காந்துட்டோம். எல்லாம் வந்து ஜனங்கள்லாம் வந்து உக்காந்துட்டாங்க. சும்மா அப்படியே யாரும் இல்லைன்னு பார்த்தோம். அப்புறமா அங்கங்கே அங்கங்கே ஆளுங்க வந்து வந்துட்டாங்க. அவ்வளோதாங்க, சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சு, கிளம்பலாங்க. இப்போ எப்படியும் கிளம்பி இன்னொரு ஒன்றரை ஹவர் ஆகும் வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு. நீங்களும் வந்து வேண்டியிருப்பீங்க. நீங்களும் ஒரு முறை வந்து நீங்கள் சென்னைக்குள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்திருப்பீங்க. வராதவங்களும் இங்கே வந்து சேவிச்சுக்கோங்க. கோபுர தரிசனத்தோடு நம்ம இந்த வீடியோ முடிக்கலாம். இந்த வீடியோ மழைங்க பார்த்திங்களா, இப்போ மழை பெய்யுது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கணுன்றது தான் எல்லாரோட ஆசையும். நீங்களும் வந்து இன்றைக்கி முருகரை சேவிச்சிருப்பீங்க.